அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ இருக்கக்கூடிய பட்சத்தில் சூரிய கிரகணத்தின் நேரத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. இந்த தாக்கமானது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை, என்னென்ன விஷயங்களில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில் கலவையான நிலைகளை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரம் சற்று மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதி கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பொறுமையும் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியதும் நிதானமான போக்கும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான திருப்பங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது விரும்பத்தகாத இடமாற்றம் உத்தியோகத்தில் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உத்தியோகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கடுமையான உழைப்பு ஒரு புறம் இருந்தாலும் வேலை பளுவும் மற்றொரு புறம் அதிகரிக்க செய்யும். யாரை நம்பியும் தங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. நீங்களே முன்னின்று அனைத்தையும் கண்காணிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் பல்வேறு வகைகளில் சற்று சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து கவனத்தோடு ஒவ்வொரு வேலைகளையும் வந்து செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. இந்த காலம் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் வந்து விலக செய்யுங்க. இந்த நேரத்தில் பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல்
வண்டி செலவு, வாகன செலவு போன்றவை செலவினங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். அதே மாதிரி பணியிடச் சூழலும் தங்களுக்கு அவ்வளவா சாதகமாக இல்லை.
வேலை பளு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு, உயர் அதிகாரிகள் மத்தியில் கருத்து வேறுபாடு போன்றவைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பூர்வீக சொத்து பிரச்சனையில கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது அவசியங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் வீட்டில் தெய்வ வழிபாடுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. தவிர்க்க முடியாத வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்கலாம். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படுங்க. அலுவலகத்துல உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் அதிகமாகவே கிடைக்கும். போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்துல தங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் தங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களால அனுகூலங்கள் உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுங்க. அதே சமயம் பொருளாதார வசதி திருப்தி தருவதாகவே இருக்கும். எதிரிகள் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. ஆனா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவ்வ பெயர் விலகும். குடும்பத்துல மனைவி மற்றும் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல இழுபறியான நிலை காணப்படவும் செய்யலாம். அதே போல சிலருக்கு நீண்ட நாட்களாக சாதிக்க முடியாம இருந்த நண்பர்களை சந்தித்து அவர்கள் மூலமா சில விஷயங்களை சாதிக்க செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்ட பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. சிலரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கவும் நேரிடலாம். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களால காரியங்கள்ல அனுகூலங்களும் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம்.
சில நேரங்களில் விபரீத ராஜயோக அடிப்படையில் சில நல்ல பலன்கள் தங்களுக்கு நடைபெறும். தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் உயர்வு, கடன் சுமை குறையிறது போன்றவை ஏற்படும். சென்ற காலகட்டத்தில் நடைபெறாத சில காரியங்கள் தற்போது நடைபெற்று மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பஞ்சமஸ்தானாதிபதி சூரியன் பஞ்சமஸ்தானத்திலேயே பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால தேக்க நிலையும் மாறலாம். தெளிவு பிறக்கலாம். ஊக்கமும் உற்சாகமும் அதிகரித்து உடனுக்குடன் காரியங்களை செய்து முடிப்பீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனங்களை வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. ஆபரண சேர்க்கை உண்டாக பெறும். அதிக விலைக்கு வாங்கி போட்ட இடத்தை குறைந்த விலைக்கு கேட்கிறார்களே அப்படின்ற கவலையும் அகலும். பூமி விற்பனையில் வரும் லாபத்தை கொண்டு தொழிலை விரிவு செய்ய முயற்சிப்பீங்க. இந்த காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான யோகங்கள் இருக்கிறதுனால நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.
சொந்த பந்தங்களோடு ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நீங்க செலவிடுவீங்க. குடும்பத்துல அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். விரும்பியதை வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்கும். இன்ப சுற்றுலா செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இறைத்தலங்களை தரிசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகம் ரீதியா நல்ல நல்ல மாற்றங்கள் இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, விரும்பிய ப்ரமோஷன் போன்றவை கிடைக்கப்பெறுவீங்க. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கப்பெறலாம். இந்த மாதிரியான நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கு இது ஒரு உகந்த காலமாகவே இருக்குங்க. இந்த நேரத்துல தொழில் வியாபாரம் எல்லாமே அமோகமாக நடக்கிறதோடு மட்டும் இல்லாம ரெட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால இந்த காலம் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய வக்ர நிலை மிக மிக சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். சனி பகவான் தங்களுடைய ராசியில ஐந்தாவது வீட்டுல வக்ர நிலையில சஞ்சரிக்க போகிறாரு. ஜாதகத்துல ஐந்தாவது வீடு புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறலாம். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவீங்க. குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீங்க. குடும்பத்துடன் சுற்றுலா அல்லது வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் இதுவே அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாக நிலுவையில இருந்த வேலைகள் வெற்றிகரமாகவே முடியுங்க. தங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் சிறப்புற்று இருக்கும். பொருளாதார வளமை சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். நீண்ட கால கனவுகள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலம் அப்படிங்கிறது மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார வளமை மேன்மை அடையுங்க. அதே மாதிரி நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுனால மகிழ்ச்சிக்கும் குறைவிருக்காத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பல பயணங்களை மேற்கொண்டாலும் அந்த பயணங்கள் அனுகூலமாகவே இருக்கும். புதிதாக நிறைய விஷயங்களை தொடங்குவீங்க. அது தங்களுக்கு வெற்றிகரமாகவே இருக்கும். நீங்கள் ஏற்கனவே தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதில் கூடுதல் நன்மைகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நிறைய புதிய நண்பர்கள் மூலமாக பெரிய பெரிய விஐபிக்கள், பெரிய மனிதர்களுடைய நட்புகள் கிடைக்கும். அவர்கள் மூலமாக நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகையில் யோகமான ஒரு காலமாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் திருமணம் போன்ற சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வரன் அமையாத பலருக்கும் இந்த காலகட்டத்தில் விரும்பிய வரன் அமைய பெறுவீங்க. அதே மாதிரி வந்து தொழில் வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபத்தோடும் இல்லாமல் நல்ல மேன்மையுடன் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து சுகம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து புதிதாக வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சிக்கு வந்து குறைவில்லாத ஒரு காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு பொன்னான அற்புதமான ஒரு காலகட்டம், தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.